சஷ்டி விரதம் இருக்கின்ற முருகர் லவர்ஸ், எப்படி போயிட்டுருக்கு விரதம்? எனக்கு ரொம்ப சிறப்பாக போயிட்டுருக்கு. நேற்று தான் ஸ்டார்ட் பண்ணோம். மருதமலை போயிருந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ நேற்று போயிட்டு வந்துட்டு ஈவினிங் மேலே தான் வீட்டில் பூஜை பண்ணியிருந்தேன். ஸோ நேற்று சாப்பிடாம இருந்ததுக்கும் ட்ராவல், அதுவும் வந்து ஹில் ஸ்டேஷன் வேறு. ஸோ வண்டியில் போனது எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெட்டேக் ஆகிடுச்சு. ஈவினிங் மேலே அப்படியே மங்களகரமாக சாமி ஃபோட்டோஸ்க்கு எல்லாமே பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக டெக்கரேஷன் பண்ணி மாலை வாங்கி போட்டிருந்தேன். எங்களோட குலதெய்வத்துக்கு மாலை, அப்புறம் முருகருக்கும் மாலை போட்டுட்டு மற்ற சாமிக்கெல்லாம் பூ போட்டு நல்லா நிறக்கவே போட்டிருந்தேன். பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்தாலே வந்து அவ்வளோ ஒரு பாசிட்டிவாக இருந்துச்சு. அப்புறம் வெத்தலை தீபம் போட்டுட்டு தீபாரணெல்லாம் காட்டிட்டு தூபாரதனெல்லாம் காட்டிட்டு தான் வந்து விரதத்தை வந்து முடித்தேன். அப்புறம் நம்ம முருகரோட 108 போற்றி சொல்லியிருக்கேன். ஸ்டார்ட் பண்ணது 108 போற்றியில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். செகண்ட் டே 1008 போற்றி சொல்லலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இருக்கேன். அதை சொல்லி முடிச்சுட்டு தான் நான் வந்து படையல் போட்டிருந்த பழங்கள் தான் இன்னைக்கு வந்து முதல் நாள் அப்படின்றதுனால பழங்கள் வச்சு சாமி கும்பிட்டேன். அதை தான் வந்து நான் சாப்பிட்டேன். ஸோ ஃபஸ்ட் டே வந்து ஈவினிங் மட்டும்தான் பழங்கள் சாப்பிட்டு என்னோட விரதத்தை முடிச்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட் டே பார்ப்போம். பாய்.